பெண்களுக்கு பெரிய பங்கு இருக்குது. என்ன தெரியுமாமா? ஒவ்வொரு நாளும் நீதான் உன் குடும்பத்தை சுத்திகரிக்கணும், சுத்திகரிக்கணுமா? ஒருவேளை உன் கணவன் தெரியாம பண்ணிட்டு வந்திருக்கலாம், ஒருவேளை உன் பிள்ளை தெரியாம பண்ணிட்டு வந்திருக்கலாம். ஆனா நீ சொல்லணும், ஏசப்பா என்ன அப்பா, ஏசப்பா உம்முடைய சொந்த ரத்தத்தை எடுத்து, நீங்க சொந்த ரத்தத்தை சிந்துனீங்களே, அந்த ரத்தத்தை எடுத்து என் கணவன் மேல வச்சு என் கணவனை சுத்திகரிக்கிறேன், என் பிள்ளைய சுத்திகரிக்கிற. வேண்டாம் ஆண்டவரே, பிசாசு என் பிள்ளைய தொடரக்கூடாது, என் கணவன் தொடரக்கூடாது. ஏன்னா ஒருவேளை அந்த விபச்சார எண்ணங்கள், ஒருவேளை குடிவெறியின் எண்ணங்கள், ஒருவேளை பிள்ளைகளுக்குள்ள கீழ்ப்படியாத எண்ணங்கள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பிசாசு அப்படியே சுத்தி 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 என்ன செய்வானா, வருவானா. நீங்க என்ன செய்யணும்னா ஒவ்வொரு நாளும் உங்க குடும்பத்தை நீங்க என்ன செய்யணும், சுத்திகரிக்கணும், சுத்திகரிக்கணும். குடும்பத்துக்குள்ள எதெல்லாம், ஏன்னா நீங்க நல்லா விளங்க, நானும் அந்த அனுபவத்தை பார்த்துருக்கிறேன். அதாவது காலையில எழும்பி நம்ம கொஞ்சம் டென்ஷனா இருந்தேன்னு வச்சுக்கோங்க, சமைக்கிறதுலயும்.